நல்ல சூப்பர் குட்டியாக அண்ணா வச்சுருக்காங்க. சொல்லுங்கண்ணே, என்ன ரேட் சொல்லி?
பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணே.
பன்னெண்டு ரூபா சொல்லுவீங்களோ?
ஆ ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
எட்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
ஆ ஆ ஆமாண்ணே.
பல் போட்டதுக்கா பல் போடலையா?
பல்லு போடலைண்ணே இன்னும்.
பல் போடலை.
ஆ அதான் பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணே.
என்ன ரேட் சொல்லுதியா? பன்னெண்டு ரூபா சொல்லுது. ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்?
ஒரு பத்து ரூபா வந்தால் விட்டுறலாம்.
பத்து ரூபானா விட்டுறலாம்.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒன்றும் ஒன்றும் வாங்கவும் முடியல, கொடுக்கவும் முடியல.
மோசமாக இருக்கு, கொடுக்கவும் முடியல, விற்பனைகள் ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஒன்றும் இல்லைண்ணே.
சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ நன்றி.
ஆனால் நல்லா வளர்ப்புக்கேற்ற சூப்பர் ப்ரீடு, ஆனால் சூப்பர் குட்டிகள் எல்லாமே போட்டிருக்காங்க. எட்டயபுரம் கரும்பூர் குட்டியும் கிடக்கு, நம்ம நாட்டாட்டு குட்டி கன்னி குட்டிகளும் கிடக்கு, எல்லா குட்டிகளுமே கிடக்கு. ரேட்டுகள் என்னன்னு கேட்போம். நல்லா புளியம்போர் கரும்போர் கிடக்கு, புளியம்போர் இல்லை கரும்போர் குட்டிகள் கிடக்கு. எல்லாமே நல்ல வளர்ப்புக்கேற்ற பிரீடு தான். குட்டிகளை பார்த்துக்கோங்க, நல்ல குட்டிகளாக தான் இருக்குது. ஆவரேஜ் உயிரடைக்கு எத்தனை கிலோ வரும்?
ஆவரேஜ் ஒரு இடம் இன்னும் பதினஞ்சு கிலோ தாண்டும்.
பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் உயிரடை.
நம்ம தண்ணின்னு எதுவும் வைக்கிறது இல்லை, எல்லாமே அப்படியே சும்மா மேய்ச்சல் அப்படியே வந்து.
மேய்ச்சலில் கொண்டு வந்தது, உயிரடை தாண்டும்.
ஆ உயிரடை பதினஞ்சு கிலோ தாண்டும்.
ஜோடி என்ன ரேட் சொல்லுதியா?
ஜோடி என்ன இப்போ ஒரு பதினேழு ரூபா விலை சொல்லுது.
விழுது எட்டு ஐநூறு கரையும்.
எட்டு ஐநூறு கரையும்.
ஃபைனலாக எவ்வளோண்ணா விட்டுடலாம்?
ஒன்று எட்டு ஐநூறு. அதான் பதினஞ்சு ரூபானா விட்டுறலாம்.
பதினஞ்சு ரூபானா விட்டுறலாம்.
ஆ ஜோடி.
சரிண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
இந்த அன்னைக்கு கொஞ்சம் அவ்வளோதான், இழுப்பு இல்லை அந்த அளவுக்கு.
இழுப்பு இல்லை.
ம் யாரும் அப்படியே கிடக்கு.
ஓ, ஒன்றும் வியாபாரம் இல்லை.
ஆமாம், நீ மழை காலம் கீழே யாரும் சம்சாரி அந்த அளவுக்கு வரல, எல்லாம் கடைக்கு தான் வாங்க வராங்க.
தீவ கடைக்கு தான் வராங்க, அதனால் ரேட்டு கீழே தான் கேட்காங்க.
கீழே தான் கேட்காங்க, இடத்துல இருந்து கீழே தான் கேட்காங்க. அப்புறம் நம்ம கட்டணும்ல.
ஆ ரைட்டு. இனிமேல் எப்போ விலைவாசி கூடும்னு நினைக்கிங்க?
நீ விலைவாசி எப்போ கூடும்? நீ தை பிறந்தாதான். ஏன்னா மழை காலம், நீ அந்த அளவுக்கு சம்சா சம்சாரிங்கள பயப்படுவாங்க வாங்க.
குட்டி யாரும் வாங்கவும் மாட்டாங்க.
அப்படிங்கிற கடைக்கு தான் ஆகுங்கள, நம்ம கடைக்கு வேணால் வாங்கிக்கலாம்.
ஆ கடைக்கு வேணால் வாங்கிக்கலாம்.
அந்த மாதிரி வளர்ப்பு குட்டி ஓடாது.
இல்லை இல்லை இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியெல்லாம் கிடக்குண்ணே?
இது எல்லாம் ஒரு வருஷ குட்டியும் கிடக்கு, எட்டு மாதம் குட்டியும் கிடக்கு, நாலு மாதம் குட்டியும் கிடக்கு.
ஆ நாலு மாதம் குட்டியும் கிடக்கு, எல்லாமே கலந்து கிடக்கு.
ம் எல்லாமே கலந்தான் கிடக்கு.
மொத் மொத்தமாக வாங்கினீங்கன்னா சோடி பதினஞ்சு ரூபான்னா விட்டுடலாம். இங்கே மொத்தமாக அடித்தா பதினஞ்சுன்னு அடிச்சுக்கலாம்.
ஆ மொத்தமாக அடித்தா பதினஞ்சு ரூபாய்க்கு அடிச்சிடலாம். ஆ
இல்லை அப்படின்னா தனியாக கேட்டால் குட்டிகள் ரேட்டு கூடுங்க.
ஆமாம், தனியாக கட்டக்கூடாது.
சரி, கம்மியாக சொல்லுது.
ஒட்டுக்கா அடிக்கிறதுனால கம்மியாக சொல்லுது. சரி நம்மளும் விற்று பார்ப்போம்ட்டு.
சரிண்ணே. இந்த சந்தை எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குண்ணே?
இது தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் கடையனூர் தாலுகா, நம்ம பாம்பு கோயில் சந்தை.
தென்காசி. ஆ பாம்பு கோயில், பாம்பு கோயில் சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்ண்ணே?
இது காலைல மூணு மணிக்கு ஆரம்பிச்சிடும்ண்ணே.
மூணு மணிக்கு ஆரம்பிக்கும். காலைல மூணு மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணி?
காலைல மூணு மணி ஆரம்பித்து மதியம் பன்னெண்டு மணி வரை ஆட்டு சந்தை.
பன்னெண்டு. ஆட்டு சந்தை, காய்கறி சந்தை நடக்கும்.
அதுக்கு அடுத்து ஃபுல்லாக காய்கறி சந்தை சாயங்காலம். ஆமாம்,
சரிண்ணே. நமக்கு லோக்கலாக எந்த ஊருண்ணே?
நமக்கு லோக்கல் தான்ண்ணே.
லோக்கலில் தான். சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
எப்படி உனக்கு
நல்ல சூப்பர் குட்டிகளாக வச்சுருக்காங்க. ஆறும் நல்லா பொம்மரி குட்டிகள், பொம்மரி
அதான் எல்லாமே உனக்கு தெரியும். போட்டு வாம்படுத்தா எங்களுக்கு யாரா வர நல்லா இருக்கும்.
எல்லாம் என்ன ரக குட்டிகள்னு அண்ணன்ட்ட கேட்போம். என்ன ரக குட்டிகள் வச்சுருக்காங்க. ஆடு நல்ல பொம்மரிலாம் நல்ல குட்டிகள்னு எடுத்து நம்ம ஆட்டுகள் ஆடுகளோடு ஆடுகள் வளர்த்தோம் அப்படின்னா ஆடுகளோடு விட்டுறலாம். எடுத்து ஆடுகளோடு விடலாம். நல்ல பொம்மரி குட்டிகள். ஆனால் இது என்ன ரக குட்டிகள்ண்ணே?
என்ன இது பூராமே நம்ம நாட்டாட்டு குட்டி தான் ஐயா.
நாட்டாட்டு குட்டி தான்.
ஆமாய்யா.
என்ன ரேட் சொல்லி ஜோடிக்கு?
ஏய்யா ஏழாயிரம் ரூபா கரையன்னு சொன்னேன்யா.
ஏழாயிரம் ரூபா கரையான்னு சொல்லி ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம் ஐயா?
ஆமாய்யா. ஆறு ரூபா கரையன்னா விட்டுருவேன்யா.
எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே?
ஏ பூராமே நாலு மாத குட்டி தான் ஐயா.
நாலு மாதம் குட்டி. ஆடு ஆவதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாய்யா. என்னய்யா ஆடாக இன்னொரு ஒரு ரெண்டு மாதத்தில் விரட்டிடும் விரட்டிடும் விரட்டிடும்.
விரட்டிடும். ரெண்டு மாதத்தில் ஆடு ஆயிரும்.
ஆயிரம்யா ஆயிரம்யா.
ஆயிரம். சரிண்ணா. ஏ ரெண்டு கடா குட்டி வச்சிருக்கீங்களோ?
ஆமாய்யா.
ஏக்கு என்ன ரேட் சொல்லுதியா?
ஏ பதினாறு ஐநூறு சொன்னேன்யா.
பதினாறு ஐநூறு சொல்லுதியா?
ஆமாய்யா.
ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்?
ஒரு பதினாலு ரூபானா விட்டுருவோம்யா.
இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே?
இதுவும் அதே வயசு தான்யா.
அதே வயசு தான் ஆகுது.
ஆமாய்யா.
சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரியா. ஆ வாங்க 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 வாங்க.
ஆனால் நல்லா கன்னி ஆடாக வச்சுருக்காரு. சூப்பர் கன்னி ஆடாக வச்சுருக்காரு. கன்னி ஆடு ப்ளஸ் வந்து ஒரு குட்டியும் வச்சுருக்காப்புல. கன்னி குட்டி, கிடா குட்டி. ஆடு சனையாக இருக்கும்னு நினைக்க பார்ப்போம். ஆடு என்ன ரேட்டு, பல்லு என்னன்னு கேட்போம். பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல்லு கிடக்கும்.
கடை சேர்ந்துருச்சு. ஆடு எப்படி சனையா?
ஆடு சேனா
சனை ஆடு. ஒரு குட்டியும் இன்னைக்கு கிடா குட்டி இன்னைக்கு எவ்வளோ சொல்லுதியா மொத்தமாக?
ஒரு கிடா குட்டி. நான் இருபதாயிரம் சொன்னேன்.
இருபது சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஆடு ஒரு பதினெட்டு ரூபா வேணா விட்டு
பதினெட்டு ரூபான்னா விட்டுறலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அந்த சுமாராக இருக்கும்.
சுமாராக தான் இருக்குது, ஒன்றும் இழுவ இல்லை.
இடாமல் இல்லை பரவ ஆடு விற்கி.
ஆடுகள் விற்கி ஆடுகள். சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணே. ஒரு நல்லா கட்டை குட்டியாக வச்சுருக்காப்புலான்னு. என்ன ரக குட்டிண்ணே?
இது சைனா.
சைனாவா? என்ன ரேட் சொன்னீங்க? வாங்கிட்டு வரையில எப்படி?
வாங்கிட்டு தான் வரேன்.
என்ன ரேட் சொன்னீங்க?
அவங்க ஏழாயிரம் கேட்டாங்க, ஆறு ரூபா கொடுத்து வேண்டாம் இருக்கு.
சரி, ஆறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரதா?
ஆமாம்,
சரிண்ணே. விற்பனைக்கு தானே எப்படி?
விற்பனைக்கு தான். யாரும் கேட்டால் போட்டு விடுங்க, விற்றுருவோம்.
ஓ ரைட் ரைட் ஓகேண்ணே. பேர்?
பேர் சேக்கு சேன்,
சரி ரைட். எந்த ஊருண்ணே?
வடார தான்.
வடார தானா?
ஆமாம்,
சரிண்ணே. வடாரெல்லாம் கிடக்கும் அப்புறம் குட்டி கிடந்தா.
குட்டி இடம் தான் வடார தான் கிடக்கும்.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ.
நல்ல கிடா மாதிரி கன்னி கிடாயா வச்சுருக்காப்புல. ஆ என்ன ரேட்டு சொல்லுது தலைவர்?
ஆ, ஒம்பது ரூபா சொல்லுங்கண்ணே.
ஒம்பது ரூபா சொல்லுது. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஒரு எட்டு ஐநூறுனா வச்சிடலாம்ண்ணே.
எட்டு ஐநூறுலாம் விடலாம். எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
ஏழு மாதம் குட்டியாக இருக்குண்ணே.
ஏழு மாதம் குட்டி. அப்படின்னா பல் போடாத குட்டி.
ஆ ஆமாம், பல்லம் போடலை.
பல் போடலை. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்பு ஏற்ற குட்டிண்ணே. எப்பயுமே ப- பத்து கிலோக்கு மேலே இருக்குண்ணே.
சரி ரைட்டு ரைட்ண்ணே ரைட்ண்ணே. எத்தனை கிலோ வரும்?
எப்பயுமே பத்து கிலோ அணைச்சி வரும்ண்ணே.
பத்து கிலோ வந்துருவீங்க.
ஆ, பத்து கிலோ ப பதினோரு கிலோக்கு மேலே வரும்ண்ணே.
பதினோரு கிலோக்கு மேலே வரும்.
ஆமாம்,
ஃபைனலாக விடுறது ஒரு ரேட் சொல்லுங்கள்.
இன்னும் எட்டு ஐநூறு கொடுத்துக்கலாம்ண்ணே.
எட்டு ஐநூறுனா தான் கொடுப்பீங்க.
ஆ, ஒம்பது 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 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி, சந்தை நிலவரம் கொஞ்சம் டல்லாக இருக்கனால ஓ அதனால் எட்டுனா கொடுத்துடலாமிங்க.
எட்டு ஐநூறுலாம் கொடுத்துடலாம். ஆமாம், டல்லாக இருக்குது. ஆமாம், ரொம்ப டல்லாக தான் இருக்குது இன்னைக்கு. ஆ ஆமாம்,
சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.
ஆ அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கும்ண்ணே. நல்லா கன்னியாடா வச்சிருக்கியா?
ஆமாம், ரெண்டு மரியோடு கிடக்கு.
மரியோட கிடக்கு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி?
ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
பொட்டை குட்டி தானா?
ஆமாம், ஆடு குட்டியும் சேர்த்து மூணு உருப்படியும் சேர்த்து பன்னெண்டாயிரம் தான் சொல்லுது.
என்ன ரேட்டு சொல்லுதியா? பன்னெண்டு தான் சொல்லுது. ரேட்டு கம்மியாக இருக்குது. பல்லு எத்தனை பல்லா இருக்கும்?
எல்லாம் ஆறு பல்லு கத்தி போல் இருக்கு.
ஆறு பல்லு. ஆமாம், கத்தி போல் இருக்குது.
ஆறு பல்லு தான், கத்தி போல் இருக்கு மாதிரி.
ஏ ஃபைனலில் எவ்வளோண்ணா முடிக்கலாம்?
பன்னெண்டு ரூபான்னு ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி தரலாம்.
பதினொன்னா முடிச்சிடலாம்.
ஆ, இன்னும் சந்தை நிலவரம் சுமார் தான்.
உடனே சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே? சுமார் தான், சேல்ஸ் இல்லை.
ஒரு குட்டியோட வைக்கல.
ஆடில் பால் வரக்கு எப்படிண்ணே?
பால் நல்லா பா கன்னியாடுனாலே பால் சரம் தானே.
பால் ஆமாம், பால் சிரம் தான். இருந்தாலும் கேட்டுக்கணும்ல.
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கும்.
சரி, பால் பால் நல்லா இருக்கும். சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி, வேலை முடியுதா? இடம் போதும்.
ஆ
வேலை பேசுகிறாங்களா? அதை இடம்
விலை முடியுது, பேசிக்கிட்டு இருக்காங்க.
வேலை பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு மரியோட ஆடை.
சரி சரிண்ணா சரிண்ணா.
அவங்க எவ்வளோ கேட்காங்க? ஒரு பதிமூணு ரூபா எவ்வளோ சொல்லுவார்.
ஆ
அவங்க எவ்வளோ கேட்காங்கன்னு தெரில. இல்லை அட்வான்ஸ் எடுக்காங்க. இப்போ தான் பாக்கெட்டில் காசை கையை விட்டு எடுக்காரு.
கையோட எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆடு.
அட்வான்ஸ் கொடுக்காரு.
ஆ முடிஞ்சுது.
அந்த நூறுரூவா கொடுத்துட்டாரா?
ஆமாம்
நூறுரூவா கொடுத்து கேட்காரு. இப்போ தான் கையில் கொடுத்து வெறுங்கைட்டு கேட்கக்கூடாதுல்ல, சா சாஸ்திரப்படி.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
இது எவ்வளோ கேட்காங்க? எப்போ எவ்வளோ கேட்கா? பத்தாயிரத்துக்கு கேட்காங்க மாதிரி ஆடையும்.
பத்தாயிரத்துக்கு மரியாதையும்.
ஆமாம், நாங்கள் யூடியூப் லைவ் போயிட்டுருக்கு. அவர் வந்து பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு எங்கள் அப்பா. அவர் பத்தாயிரத்துக்கு சம்சாரி அண்ணன் வளர்க்கறதுக்கு கேட்குறாங்க.
ஆ கே கேட்காப்புல
ஃபைனலாக ஒரு பதினோரு ரூபான்னு முடிக்கலாம்.
முடிக்கலாம் முடிக்கலாம்.
ஆமாம், ஓகேவா?
சரி ரைட்ண்ணே,
அதான் வியாபாரம். ஆடு நல்லா கொண்டு விட்டால் நல்லாயிருக்கும் ஆடு.
நல்லா இருக்கும். சரிண்ணே சரி.
இந்த மழை நேரத்துக்கு பொடி பொடி குட்டியாக தனியாக வந்து குட்டியை பிரித்து வாங்கினா பிழைக்காது.
வேலைக்காது. ஆ ஆ தாயோட வாங்கணும், காப்பாற்றணும்.
தாயை வாங்கினா தாய் பிள்ளைய காப்பாற்றும், நம்ம தாயை காப்பாற்றணும். சரியா?
சரிண்ணா சரிண்ணே.
அதான் கதி.
சரி ரைட்டு, ஓகே, நன்றிண்ணா.
எப்போனாலும் வாங்க, வாங்கிக்கலாம்.
ஆ சரி ஓகே. ஐயா நல்லா டாப் ரேட்டு டாப் கடா வச்சுருக்காங்க. என்ன ரேட் சொல்லுதா என்னென்னு பார்ப்போம். நல்லா சுத்த வெள்ளையன்னு இருக்கு. என்ன ரகம்னு அவங்ககிட்ட கேட்போம். என்ன ரக கடாயின்னு கேட்போம். ஐயா இது என்ன ரக கடா?
ஆ, என்னய்யா?
என்ன ரக கடான்னு?
இது நம்ம நாட்டுக்கடை இல்லை.
ஆட்டு கடா தானா?
ம்.
என்ன ரேட் சொல்லுதியா?
இருபத்தோராயிரம் சொன்னேன்.
இருபத்தி ஒன்று சொல்லுதியா? எத்தனை பல்லு போட்டிருக்கோம்?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு கடா.
ம்.
அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆட்டுக்கும் ஆகும்.
ஆட்டுக்கு ஆகும், எதுக்குனாலும் ஆகும்.
எதுக்குனாலும் ஆகும். எத்தனை கிலோ கறி சார் நம்ம மதிப்புக்கு?
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்யா.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும். ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
பதினேழு பதினெட்டாயிரம்னா விடலாம்.
பதினேழு பதினெட்டுனா விட்டுடலாம்.
பதினெட்டு.
பதினெட்டுனா விட்டுடலாம்.
ஆமாம்.
சரிண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இப்போ சுமாராக இருக்கு.
சுமாராக இருக்கு. சரி சரி, ரொம்ப நன்றிங்கய்யா.
சரியா சரியா.
ஆமா, இது நல்லா ஃபேன்சி ஆடு. இது என்ன ஆடுன்னு சொல்லுவாங்க? பள்ளி ஆடுன்னு சொல்லுவாங்க. பள்ளி ஆடா? ஓகே. கிடாய். ஆ நல்லா ஃபேமஸ் நிலைங்க அந்த குட்டி. இது ரேரா தான் வந்திருக்கு என்ன?
இது வேற எப்பமா தான் வரும் சந்தைக்கு.
ஓ சரி.
ரேர் பீஸ் தான்.
பாம்புகோவில் ஆட்டு சந்தைக்கு வந்துருக்கு. Rare piece.
என்ன ரேட்டு? பத்து ரூபா. பத்து ரூபா சொல்லுவாங்க.
பத்து ரூபாண்ணா பத்தாயிரம் சொல்றாங்க இன்னைக்கு சந்தையில. இன்னைக்கு சந்தையில வந்திருக்க ஒரு நம்ம மலையாடோட சந்தை. பல்லு ரெண்டு என்ன? ரெண்டே பல்லு.
அது
ஆஹ் இவ்வளவு உயரமா இருக்கு பல்லு ரெண்டு என்ன?
அது இதோட இது அவ்வளவுதான்.
ஆஹ்
இந்த இனமும் அப்படிதான் இருக்கும், கட்டையா தான் இருக்கும்.
கட்டாயம் வரும்.
இது மலாடுன்னு சொல்லுவாங்க.
மலையாடு பாம்புகோவில் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கு இன்னைக்கு.
எப்போவாதான் வரும்.
எப்போதான் வரும்.
இருபத்தி இருபத்தி ஏழா
கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
அதையும் சேர்த்துக்கிறவா? அப்புறம் நாற்பத்தி ஏழு வந்துடும்.
நாற்பத்தி ஏழு வந்துடும்.
சொல்ல வேண்டியதான், நம்ம கேட்கறவங்க கொஞ்சம் பேர் கேட்கறதுக்கு அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? இருக்கிற மாதிரி சொல்லு. பதிமூன்றரை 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 கணக்குக்கு போட்டா எங்கோ வாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் நல்லது.
ஆ நான் நான் எட்டு ரூபாய் கேட்டிருக்கேன். பத்தாயிரத்தி ஐநூறு ஒரு ரெண்டு கொடுங்க. ஆ.
நிறையா கம்மியான ரேட்டுக்கு வாங்கினவங்களும் இருக்காங்க. இதுக்கு உண்டான மதிப்பு நான் யார்ட்டையும் விற்கலாம் இல்லை. கொண்டு போய் அடுத்தா ஒரு கிலோ மிஞ்சினா ரேட்டு தான். அதுக்கேற்ற மாதிரி சொன்னோன்னா ரேட்டு ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்தா போயிட்டு ஊர் என்ன ஊர் என்ன
எண்ணூறுவா, எண்ணூறுவா.
அவரை ஒரு சொல்லு
அவர் எடுத்துருக்கோம்ல,
எல்லா சொல்லியும் பார்க்குறது.
அவருக்கு எந்த ஊருண்ணே?
தெரியல. நல்லா எட்டயபுரம் குட்டியோட சேர்ந்தது. கிராஸ் நிலைங்க. நல்லா பொட்டு குட்டியாக கிடக்குண்ணே. பொட்டு குட்டி கிடக்கு, சுத்த செங்குட்டியும் கிடக்கு. நல்லா சூப்பர் குட்டிகளாக கிடக்குண்ணே. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற போயிடும். மழை இருக்கிறனால யாருமே வாங்காமல் போட்டிருக்காங்க. மழையின் காரணமாக குட்டிகள் சேல்ஸ் ஆகாமல் கிடக்கு. இல்லைன்னா சேல்ஸ் ஆகிருக்கும். மழையின் காரணமாக சேல்ஸ் ஆகாமல் கிடக்கு. குட்டி தேவை இருக்கவங்க வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிய ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். குட்டி யாருக்கும் தேவை அப்படின்னா குட்டி நம்ம எடுத்து கொடுக்கலாம். யாருக்கும் தேவை இருக்கவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அஞ்சு அறுபது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குட்டிகள் தேவைன்னா எடுத்துக்கலாம்ண்ணே. கொடியாடு, கன்னியாடு, வேறு நம்ம வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் எல்லா குட்டிகளுமே நம்ம எடுத்துடலாம்ண்ணே. நீங்கள் குட்டி தேவை உள்ளவங்க வந்து நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான குட்டியாக நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற பீரியடான குட்டிகளை எடுத்து தரோம். கால் பண்ணுங்கள், எந்நேரம்னாலும் கால் பண்ணுங்கள். சந்தை டயத்தை தவிர மீதி டயத்தில் கால் பண்ணி கேளுங்க. நம்ம குட்டி இருந்தால் எடுத்து தரோம்ண்ணே. குட்டி தேவை இருந்தால் எடுத்து தரோம்.